அடுத்தவர் நம்மை பற்றி பேசும் கேலி கிண்டல்களை பற்றி கவலைப்பட்டால் நம்மால் எந்த வேலையும் செய்ய முடியாது. இதை உணர்த்தும் விதமாக ஒரு குட்டி கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்தில் விவசாயி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தன் வீட்டு தேவைக்காக தினமும் குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து வருவதை வழக்கமாக வைத்திருந்தான். தண்ணீர் எடுத்து வர அவன் இரண்டு மண்பானைகளை பயன்படுத்தினான். அந்த பானைகளை ஒரு நீளமாக கழியின் இரு முனைகளிலும் கட்டி தொங்கவிட்டு பின்பு அதனை தன் தோளில் சுமந்து வீட்டுக்கு எடுத்துச் செல்வான். அந்த இரண்டு பானைகளில் ஒன்றில் ஒரு சிறிய ஓட்டை இருந்தது. இதனால் அவன் ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வரும்பொழுது குறையுள்ள பானையில் பாதி அளவே நீர் இருக்கும். எந்த ஒரு குறையும் இல்லாத பானைக்கு தன் திறன் பற்றி பெருமை அதிகம். எனவே குறையுள்ள பானையை பார்த்து எப்பொழுதும் அதன் குறையை கேலியும் கிண்டலும் செய்து கொண்டே இருக்கும். இப்படியே சில வருடங்கள் கழிந்தன. கேலி கிண்டலை பொறுக்க முடியாத அந்த குறையுள்ள பானை அதன் எஜமானை பார்த்து, ஐயா, என் குறையை நினைத்து நான் மிகவும் கேவலமாக உணர்கிறேன். என் குறையால் உங்களுக்கும் தினமும் வழியெல்லாம் தண்ணீர் சிந்தி வேலை பளு அதிகரிக்கிறது. எனவே தயவு கூர்ந்து என் குறையை சரி செய்யுங்களேன் என பாவமாக கேட்டது அந்த பானை. உடனே அதற்கு அந்த விவசாயி, பானையே, நீ ஒன்று கவனித்தாயா? நாம் வரும் பாதையில் உன் பக்கம் இருக்கும் அழகான பூச்செடிகளை பார்த்தாயா என கேட்டார். உன்னிடமிருந்து தண்ணீர் சிந்துவது எனக்கு ஏற்கனவே தெரியும். அதனால்தான் நாம் செல்லும் வழி முழுவதும் பூச்செடி விதைகளை விதைத்து வைத்தேன். அவை உன்னிடமிருந்து தினமும் சிந்திய தண்ணீரில் இன்று பெரிதாக வளர்ந்து எனக்கு தினமும் அழகான பூக்களை தருகின்றன. அவற்றை நான் வீட்டின் தேவைக்காகவும் மீதமுள்ள பூக்களை விற்று பணமும் சம்பாதிக்கிறேன். இதை கேட்ட பானை தன் குறையை பற்றி கேவலமாக உணர்வதை நிறுத்திவிட்டது. மேலும் கேலி கிண்டல் கொண்ட அடுத்தவர் பேச்சை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன் வேலையை கருத்துடன் செய்ய தொடங்கியது.
இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது, பானை தன்னிடம் உள்ள விரிசலை குறையாக நினைத்து வருந்தியது. விவசாயி அதன் குறையை நிறையாக மாற்றினார். பூக்கள் வளர பயன்படுத்தினார். இதே போலத்தான் இறைவன் நம்மிடம் உள்ள சில குறைகளை நல்ல காரியமாக மாற்றுவார்.